மனுஷங்கள் அறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் ஜனத்துள்ள நிறுத்தியே நான் சிவ சிவான்னு சிவன விருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன விருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம்னு சாச்சனையா உம்பாதம். இந்த பாவண்டக்கவண்டன் ஊரிலே இழந்து குடியிருந்துதாயே மகாசக்தி மாரியம்மா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணியே அங்கே சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மித்தாயே அருக்காணி தங்கமே அன்னமாருடன் பிறந்த தெய்வமே. இந்த காராள கவண்ட மக்க காராள கவண்ட மக்க மேலான வேளாண் குடிச்சனம் இன்னைக்கு எடுத்ததம்மா விரிநூலு ஓட்டதம்மனை விளக்கு போட்டதோர் மா விளக்கு உதரம் கொடுத்தவளா உதரப்பழி கேட்டவளா தாயே மகமாயி அன்னமார் சாமிகளே அன்னாசி கருப்பா இன்றைக்கு தம்பி கிளை ஐயா. அப்பா மகாசக்தி அப்பா மகாசக்தி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு கன்னியை கூட்டிட்டு கூட்ட கிளறியிலே நீ ஆட்டம் போட்டு வரவேணு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே உனக்கு கோடையில கேட்கலையோ வாடி அழைக்கிறேனே வண்ணத்துல கேட்கலையோ ஆத்தானா வருந்து அழைக்கிறேனே ஒன்ற வாசலுக்கு கேட்கலையோ. தாய மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே ஆத்தல தலமுழுக அரக்கு வந்து நேரமண்ணு குளத்துல தலமுழுக கொடிப்பாசம் என்னும் அங்கே ஆத்தருகே ஊத்தரைச்சு ஊத்தில் தலமொழுகி எங்க ஏழு கன்னிமார்க கூட்டக்களரியிலே என்ன விதம் ஆடி வாராங்க இந்நேர வேளையிலே. அம்மா உனக்கு முத்து பதிச்சிருக்கு முத்து பதிச்சிருக்கு முள்ளப்பூ பெட்டியிலே தங்கம் பதிச்சிருக்கு தாமரப்பு வெட்டியிலே வைரம் பதிச்சிருக்கும் அந்த வைரமணி மண்டபத்தில் உடுக்க பிறந்ததம்மா உத்தராச்சக்காட்டிலே உனக்கு பம்ப பிறந்ததம்மா வழங்கிமா மண்டபத்தில் தாயே உனக்கு சிலம்பு பிறந்ததம்மா அந்த ஸ்ரீரங்க பட்டணத்திலே. இந்த பாவாட்ட கவனூர் ஜனங்கள் எல்லாம் இன்னைக்கு பச்சரிசி பொங்கலிட்டு பச்சைமா இடிச்சு வச்சு தனையரிசி தான் இடிச்சு போட்டாங்க ஒரு மாவிளக்கு மாவிளக்கு ஒளிய விட்டு எங்கு தாய் மகமாயி இந்த கூட்டக்கிளரியிலே ஏழு கன்னி மேலிறங்கி ஆடி வந்து ஆனாதிக வர ஓட ஒத்த வர பாடப்பதிக வரந்தாரும் அம்மா இந்நேரோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா.
ஏழு கன்னிகளே ஓடோடி வாங்கம்மா கன்னிமார் தாயவளே. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்தால அலைக்கட்டுமா? அந்த ஜாம்பராணி வாசகிய அலைக்கட்டுமா? ஈராத்து காரியவ கோபம் போருக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியல அலைக்கட்டுமா? அந்த மலையனூர் தேவியல அலைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா?
ஐயே அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அலைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா?
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அம்மா அருக்காணி தங்கமே பொன்னிவேளை நாட்டமிட்டு வீரமலை காட்டமிட்டு ஓடோடி வாமா. பாசம் கொடுப்பாள பண்ணாரி தாயவளே பாரியூர் அம்மனையே அலைக்கட்டுமா? அந்த பத்தார காளியலை அலைக்கட்டுமா? கவிதையிலே கொடி இருக்கு ராஜராஜ தாயவளே ராத்திரியில் ஆடி வர அலைக்கட்டுமா? அந்த ராக்காயா அம்மனையே அலைக்கட்டுமா? சித்தாள ஊரிலே குடியிருக்கு தாயவளே சின்ன நல்ல மாரியலை அலைக்கட்டுமா? அந்த ஈரோட்டு பெரிய மாரிய அலைக்கட்டுமா? மேட்டுப்பாளையம் குடியிருக்கும் பத்தர காளியம்மா பாங்குடனே ஆடி வர அலைக்கட்டுமா? அந்த அந்தியூர் அம்மனையே அலைக்கட்டுமா? புத்தில் கூடி இருப்பா புங்கவனத்தாலே பூமாரி தாயவளை அலைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அலைக்கட்டுமா? கண்ண தோறப்பாளம் கண்ணனூர் மாரியவ கண்ண தேவியலை அலைக்கட்டுமா? அந்த புங்கநல்லூர் ஈஸ்வரிய அலைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா?
கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா?
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா?
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
போற பாத்து நிகழ்ச்சி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோதிக்குமே முட்டிய. நிகழ்ச்சி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோதிக்குமே முட்டிய. வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய ஆயா வேப்பிலைய தாமடக்கி இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடக்கி இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா?
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அல்லை கட்டுமா தாயே அலை கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா?
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அவ அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா?
அக்காதங்க ஏழு
நடுவர் அவர்களே, நல்ல ஊரு நல்ல மக்கள். உண்மையாலுமே 1.5 மாதத்துக்கு முன்னாலே சபரி ஃபோன் பண்ணி இந்த டேட்டை கேட்டேன். மாமா பிப்ரவரி மாதம் 29. அட கூறுகட்ட நாய் பிப்ரவரியில் எதிரே 29 அப்படின்னு. இல்லை மாமா இந்த வருஷம் லீப்பு வருஷம், அதனால 29ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம ஊரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும்னு எல்லாம் நம்ம மாமா சின்ன கூட்டமெல்லாம் கேட்குறாங்க. டேட் இருக்குதானே 29 நீ சொல்லித்தான் இருக்குதுன்னே தெரியும், சும்மா தான் கிடக்குறேன்னு சொல்லலான்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வார வாரம் நாங்கள் எனத்துக்கடா வார, நாங்கள் அவன் மாதிரிட்டெல்லாம் அட்வான்ஸ் எல்லாம் வாங்க மாட்டேன், நீ வர வேண்டானே, நாங்கள் வீட்டுக்கு வந்ததை அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்த நம்ம மாமச்சான் கூடத்துக்கு எல்லாத்துக்குமே நான் தோட்டத்துலேருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறேங்க.
ஏன் இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை கொண்டாந்து போடுற?
நீங்க கேட்கல காராள வம்சமது கரைக்குருவி நாடாது நாடாள பிறந்த மக்க நாடாண்ட சனங்களத்துக்கான பைத்தியார இந்த பாலா போன நாய் நீங்க பருத்தி பூ கொண்டாந்து போடுறோம்னு சொல்றீங்க. அவ எல்லாம் எப்பேற்பட்ட சனங்க நீங்க கேட்கலாம் நடுவரவர்களே. மற்ற பூவெல்லாம் காத்தால ஊத்தா பொழுதோடு வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துது. இங்க வாழக்கூடியவர்கள் எல்லாமே உழைத்து வாழக்கூடிய மக்கள். ஒரு நாள் ஒருத்தன் காசுக்கு ஆசைப்பட்டதில்லை. அப்பேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் பருத்தி பூவை காணிக்கையா போடுறேங்க.
ஆஹா,
நீங்க நல்ல நடுவர், நாளும் தெரிஞ்சவர், யூடியூப் ஃபேமஸ்ன்னு சொல்லித்தானே உங்களை கொண்டாந்து நடுவாள் குக்க வச்சேன்.
ஆமா,
வேற எனக்கு சக்கரை எச்சா போச்சு, திடீர்னு மயக்கம் வந்துடுது. நான் வர நேரமானா கூட மாமாடி போய் பட்டிமன்றத்தை நடத்திட்டு இருந்து நான் குளுக்கோஸ் ரெண்டு பார்த்து ஏற்றிட்டு வரணும்னு சொல்லித்தானே உங்களை அனுப்பி வச்சேன்.
சர்க்கரைக்கு குளுக்கோஸ் ஏற்றுன ஒரே ஆள் நீ தான்.
ஏன் நடுவர் அவர்களே இப்பேற்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னடா துரோகம் பண்ணேன்?
நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் தேவகோட்டை மகாராசன் தான் வேணுமென்று கூடி மட்டும் சொல்லி அந்த தீரன் சின்னமலை கவுண்டரு அந்த பேரக்காரரு அந்த நற்பணி மன்றத்துக்காரர் எல்லாரும் சேர்ந்து உங்களை வேற போடணும்னு சொல்லி போட்டாங்க. ஓரமா குச்சிருக்கிறாங்களே, அது முகத்தை பார்த்துமா உங்களுக்கு ஒரு துரோகம் பண்றதுக்கு மனசு வந்தது?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
நாளைக்கு சபரி மூஞ்சியில் எப்படி முழிப்பான்? 4 பேர்த்துக்கிட்ட என்னன்னு சொல்லுவேன். இந்த மஞ்சு மாமனை கூட்டிட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ண சொல்லி சொன்னா இப்படி பண்ணி போட்டு போயிட்டாங்களே, இது நியாயமானவன் கேட்டானா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
என்ன மாப்பிள்ளை பண்ணு?
ஐயோ நீங்க வண்ண பாவத்தை போக்க அந்த காசி போனா போகுமா, அந்த ராமேஸ்வரம் போனா தொலையுமா, அங்க இருக்கிறது இருத்தத்தெல்லாம் 23 தடவை தலைமுழுகுனா போகுமா, இப்படி பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ளை பண்ணு?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரியில கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க
ஏ யாரியா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டு.
ரெண்டு சேலை கட்டி இருக்கு பாரியா,
ஆனாலும் அதிசயத்துல ஊர்ல ஒருத்தையும் சேலை கட்டல, இவளுக்கு ரெண்டு பேரும் தான் அதிசயமா கட்டிக்கிட்டாளுவா.
ரெண்டு செயின் ஓட்டுருக்கு.
அது பூரா கவரிங்க.
டேய் ரெண்டு படிச்சிருக்கியா, ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
படிச்ச வைத்தியம் கல்யாண பைத்தியம் கல்யாணம் போய்க்கப்படாதா?
இந்தா என்ன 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 இந்தா ஊருக்கு போறியா? ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா? மரியாதை உட்காரு. இந்தா உட்காரு. போகும்போது தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போற வை.
இப்படி பேசினா நான் வரமாட்டேன் சார். நாளைக்கெல்லாம் வரமாட்டேன் மஞ்சுநாதண்ணா.
நாளைக்கு வரமாட்டேங்குதுடா.
வர வேண்டாம், ப்ரோக்ராம் இல்லை,
நாளைக்கு திருநெல்வேலிக்கு என்ன பண்ணுவ?
ஆளை மாற்றி போட்டுக்கிறேன்.
உட்காரு, கண்டிக்கிறம்மா, உட்காருமா.
கண்டிங்க சார். கண்டிக்கலன்னா.
கோவிச்சுட்டு போகலே உங்க புத்தி விட மாட்டேங்குது. வாட்டர் பாட்டில் தூக்கிட்டு போறியா? நீ எங்க உருப்புடா? அதுக்காக பெண்களை மேடை ஏற்றி அழகு பாப்பியா, கேலி பண்ணுவியா?
ஏன் நாடு வரவர்கள் உண்மையை சொன்னா எனக்கு கோபம் வருது உங்களுக்கு.
ஏ இதை 10 வருஷமா எனக்கு தெரியுமியா?
எனக்கு 13 வருஷமா தெரியும், அதை 19 வருஷமா தெரியும்.
ஏ அத 9 வருஷமா தெரியுமியா?
திண்டுக்கல் இருந்தா தொட்டு ஆடாடா ஊர்ல ஆறும் மேக்கப் போட்டு இதான் அதிசயமா போடு.
ஏ ரெண்டு மேக்கப் போட்டிருக்கியா? ஏ ரெண்டு பூ வச்சிருக்கியா?
ஆ பூ ஓசியில் வாங்கி கொடுத்தா வச்சுக்கோளுவா.
ரெண்டுக்கு புள்ள இருக்குடா.
ஆமா, ஆறுமே உள்ள பக்கறது இல்ல.
ஏ இது ரெண்டு பைத்தியமா?
ஆமா, அப்புறம் ஆறு, அப்புறம் ஆறுன்னு
பைத்தியம் இல்ல, ரெண்டுமே பைத்தியம் கிடையாது, ரெண்டு லூசு.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு. என்னமோ கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் பொங்குது. பொங்குச்சுன்னா எங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஆமா,
வீட்டுக்கு போனா உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, மிளகாய் இல்லை, அது இல்லை, இது இல்லை. நான் சொன்னேன், அட அறிவு கட்டவளே, குடும்பத்தில் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லாத, லட்சுமி தங்காதுன்னு சொன்னேன்.
தங்காதுன்னு தான் நானும் சொன்னேன்.
அவ கேட்கறாளா, அப்ப எப்படியே சொல்லணும்னு கேட்டா அவ சொல்றா, இருக்குது இருக்குதுன்னு சொல்லு கண்ணு, அப்பதான் குடும்பத்தில் லட்சுமி இருக்குமுன்னா. உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இங்க புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது. என்னமோ பொண்டாட்டி கால் வச்சதுக்கு அப்புறம் குட்டுமா குட்டு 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 வளருதாமா. அக்கா, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வளர்த்து பொம்பளை மட்டும்தான் பேசுறேன், உங்களை யாரையும் பேசல. நீங்க எல்லாம் நல்லவியோ.
ஏன்னா நீ வீடு போய் சேரணும்ல.
ஆமா, நான் வேற பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்ற?
நடுவரவர்களே, பொண்டாட்டி சொன்ன மாமா மூச்சு பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்றதுன்னா. நான் சொன்ன மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருவனே.
மாட்டு சாணி போடுவாங்களா ஐயா?
ஏங்க நடுவரவர்களே, மாட்டுச்சாணிங்கிறது கிருமிநாசினி இல்ல.
ஆமா,
இப்ப கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சு எதுக்கு வலிச்சா?
கிருமி வரக்கூடாதுன்னு.
அப்ப மூச்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி போக்குறதுக்கு இந்த கிருமிநாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
நாட்டுக்கோழியா சாப்பிட்டீங்க?
இன்னும் சாப்பிடல எடுத்து வச்சிருக்காங்க, போய் தான் சாப்பிடணும். நடுவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் போடப்படாது மாமா, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னு சொன்னான். எமுட்டிலே செலவாகுமுன்னே 4500 ரூபா ஆகுமுண்டா. எனக்கு நெஞ்சு வெளியே வந்துட்டுது. கவந்தப்பாடி சந்தையில் 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்டா வருஷம் ரெவட்டு குட்டி போடுமில்ல.
ஆமாம், நீ சொன்ன தான் நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
அது பொட்டையாடா இருக்கும் போடு. உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல.
அப்போ நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விட்றான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி.
நாளைக்கு காத்தால் நேரா போய் சட்டை கட்டி புடிங்க. அட அறிவு கட்டவனே, உன் வீட்டுல கெடாய் இல்லை, என் வீட்டு கெடா சேர்ந்துடுற பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ஒழுக்கு மரியாதையா 2 குட்டியில் ஒரு குட்டி பங்கு கொடுன்னு கேளுங்க.
கேட்க மாட்டேன்,
ஏன்
அவன் சண்டைக்கு வருவான்.
ஏனத்துக்கு சண்டைக்கு வாரது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில் பங்கு கேட்ப.
நாளைக்கு ஏன் சிரிக்கிறாங்க?
பாவாண்ட கவுண்டர் மக்கள் எல்லாம் அறிவாளிக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அவன் பசுமாடு வச்சிருக்காயா, கண்ணுக்குட்டியில் பங்கு கேட்டான்னு கேட்பான்னு சண்டைக்கு வருவான்டா.
கண்ணு குட்டியோ அதுதான் சொன்ன அறிவாளிகன்னு.
எதுக்கு சிரிக்கிறாங்க தெரியலையே. ஆ
நடுவர்களே பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் ஆகாதுன்னா நான் போய் பட்டர் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா.
ஏ
நான் படிக்காதனா எனக்கு என்ன தெரியும் butter facial? What is butter facial அப்படின்னு.
ஏ
பட்டர் பேசியல் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வைக்கிறது.
ஏ ஓஹோ
நான் போவேண்டான்னு சொல்லி போட்டு பால் கொண்டு போயிட்டேன். இவ என்ன பண்ண எனக்கு தெரியாத ஓட்ட போட்டு சாவி கொண்டு போயிட்டான். உங்க பக்கத்துல கவந்தப்பாடி டவுனு, எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுனு. அங்க போய் பார்க்கறேன், 4 பொம்பளை பியூட்டி பார்லர்ல குண்டு குண்டா ராணி ஆட்டமே படுத்திருக்கிறாள்.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஏதாவது ஒன்று கிளப்ப வேண்டியானே.
எனக்கு ஆசை தான், நாமவே அடையாளம் தெரியாது. அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து 4 பேர் என்னும்பாங்க. இந்த பாலா போன மனுஷனா அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்துறாங்கிற அவ பேர் வந்துருமில்ல. நடுவர் அவர்களே,
அப்படி அவ சொல்லுவோம் வாழ்க்கையில் வராது.
நடுவர் அவர்களே, அங்க போய் பார்க்குற 4 பேர் படுத்துக்கிறாள், எவன்னு தெரியல அடையாளம். நான் போய் முள்ள கண்ணு அல அம்மணி அல சாவி கொடுன்னு எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்?
அங்கதான் அனுமாருக்கு வெண்டைக்காப்பு சாத்துற மாதிரி சாச்சி வச்சிருக்குதா. கண்ணு வேற வெள்ளரிக்காய் ரெண்டு வெட்டி வச்சுக்கிறாங்க. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா.
ஆ
நான் கிட்ட போய் என் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே வாத்தியான்னே. அவ கேட்ட உனக்கு கல்யாணம் மூஞ்சி எத்தனை வருஷமாச்சுன்னா? ஏன்னா கல்யாணம் மூஞ்சி 5 வருஷமாச்சுன்னே. 5 வருஷமும் கூட பொண்டாட்டி கூட தானே பொழைக்கிறா, அவளை உனக்கு அடையாளம் சிக்கலிக்கிறேன். இங்கே மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு திறந்துருந்தது. அந்த அம்மா ஏதோ நாய் ஒன்று வளர்த்து வளர்றது மோசு மோசுட்டு இருக்குமே, அந்த பொம்பிரி நாய்.
பொம்மரி நாயி.
அதுக்கு என்ன படிச்சு கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள வந்தது. என்னை பெத்த தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, நான் தப்பா கேட்ட மன்னிச்சுக்குங்க, பாலாடை பார்த்தா நாயகம்னு இருக்குமா? அது சேர் மேல ஏறி போய் படுத்துக்கிறவன் மூஞ்சி சொலுக்கு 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 நக்குது.
ஓ
நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அட நாயே,
அவ கேட்கறா, ஏன் மேடம் மேக்கப் 3/4 மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிறோம், நீங்க இதே 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 உங்க ஒப்பம் கொடுப்பானா? யார் கொடுப்பா? இந்த பொண்டாட்டி வந்தா திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 வச்சுக்கிறேன்.
எவ்வளவு
1,93,500 rupees.
மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான். மோத சத்தத்தை நின்று என்ன தான் போச்ச, என்ன அவசரம்?